அனைவருக்கும் வணக்கம். இன்று லஞ்ச் பாஸ்கெட் இப்படியே அடுத்த மூலையும் தொடர்ந்து பின்னிக்கிட்டே வாங்க. எங்கேயுமே கட் பண்ணலை, அப்படியே பின்னிக்கிட்டே வரோம். இப்போ இந்த இடம் வந்துருச்சு, ஆரம்பித்த இடம். இந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு போட்டு முடிக்கணும். கொஞ்சம் வயிறு விட்டோம்ல, அதை பக்கத்தில் இருக்கிறதுல கோர்த்து விட்டுறணும். கலண்டு வந்துடும் இல்லாட்டி அப்படியே சைடில் இருக்கிற நாட்டில் நம்ம அப்படி இப்படியே கோர்த்து விட்டுறணும். கோர்த்து விட்டுட்டு அந்த ஏணிப்படி முடிச்சுக்கு அந்த நாட்டை வந்து மேலே உள்ள வயரை கீழே அப்படியே இழுத்த மக்கும் வரும். அந்த வயரை மேலே அப்படியே எடுத்துட்டு சைடில் இருக்கிற வயரை ரெண்டாக மடித்து அந்த எடுத்த வயருக்குள்ளே கோர்த்துட்டு பக்கத்தில் இருக்கிற வயரை வந்து இந்த லூப்புக்குள்ளே உள்ளே கூடி எடுத்து வெளியே விட்டுட்டு அப்படியே டைட் வச்சோமாக்கும் நாட்டு வந்துடும். ஈவனாக வந்துடும். எல்லா இடமும் ஒரே மாதிரி ஏற்றி இறக்கம் இல்லாமல் ஒரே லைனாக வந்துடும். இதுக்கு தான் ஏணிப்படி முடிச்சு போடுறோம். இப்போ ஒரு லைன் முடிஞ்சிருச்சு. அதுக்கு பக்கத்தில் உள்ள நாட்டு பக்கமாக அந்த உள்ளே உள்ள வயரை எடுத்து நம்ம செகண்ட் லைனு ஆரம்பிக்கணும். செகண்ட் லைன் இந்த மாதிரி ஆரம்பிச்சுட்டு தொடர்ந்து ஒரு ரவுண்ட் போட்டு மறுபடியும் இது பக்கத்தில் வந்தோடனே நம்ம ஏணிப்படி முடிச்சு போடணும். இப்படி 4 லைன் போட்டு ஏணிப்படி முடிச்சு போட்டு முடிச்சுட்டு அடுத்து இந்த வயரை கட் பண்ணிவிட்டு orange colour wire green colour wire சேர்க்கணும். அதே மாதிரி தான் இப்போ எப்படி ஆரம்பித்தோமோ அதே மாதிரி க்ரீன் கலர் வயரும் போடணும். இப்போ மூணாவது லைன் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ரெண்டு லைன் வந்துருச்சு.
ஏணிப்படி முடிச்சு போட்டு மேலே உள்ள வயரை கீழே லூஸ் படுத்திட்டு அதை மேலே இழுத்துட்டு இந்த சைடில் உள்ள வயரை ரெண்டாக லூப் ஃபார்ம் பண்ணி வச்சுட்டு அதுக்கு நேர பின்னாடி இருக்கிற வயரை இந்த லூப்புக்குள்ளே விட்டு வெளியே எடுக்கணும்.
அடுத்து மூணாவது லைனு.
வெளியே எடுத்துட்டு டைட் பண்ணணும். கீழே உள்ள வயரை இழுத்து சைடில் உள்ள வயரை இழுத்தமாக்கும் நம்மளுக்கு பேசிக் நாட் கிடச்சிரும். இதை ஏணி பண்ணி முடிச்சு இப்போ 2 லைன் வந்துருச்சு. இதே மாதிரி மூணாவது லைன் நாலாவது லைன் இப்படி தொடர்ந்து மேலே வரைக்குமே ஏணிப்படி முடிச்சு போட்டு பின்னிருங்க. அப்போ உங்களுக்கு ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஒரே லைனாக வரும். ஏணிப்படி முடிச்சு போட்டோடனே அந்த இடத்துலையும் நாட் போடாமல் அதுக்கு அடுத்த இடத்துல நாட் போட்டு ஆரம்பிக்கணும்.
அப்படி 4 பக்கம் பின்னிட்டு வந்து மூணாவது முடிச்சு முடிஞ்சிட்டு அடுத்து அப்படி தொடர்ந்து எல்லாமே பின்னிடணும். இப்போ நான் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு மேலே வரைக்கும் வந்தாச்சு.
மேலே வரைக்கும் இப்போ எனக்கு வந்து
கீழே 19 அடி போட்டோம், மேலே வந்து 17 18 அடி வரைக்கும் பின்னியாச்சு.
ஏன் ஊருக்கு போகல இருக்கா?
18 லைன் வரைக்கும் பின்னியாச்சு.
ஆமாம், நீ அவங்களுக்கு 1000 ரூபா 10 ரூபா வாங்கிக்கலாம்.
வயர் அது அவ்வளோதான், அவ்வளோதான், அதுக்கு மேலே போதும்ன்ட்டு இதோட முடிச்சுட்டு நம்ம அந்த வயரை கட் பண்ணி விட்டுறணும்.
பாப்பா பீஸா வாங்கிக்கலாம்.
தொடர்ந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு முடிக்கணும்.
அவன் மோகித் வரல போல, அவன் வந்து நின்றுட்டு.
இதில் ஏணிப்படி முடிச்சு எப்படி போடணுன்ட்டு நல்லா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இந்த வரும்பால இதை விடவே மாட்டாங்கடா. போடு வாங்க போடுங்க. ஆ, அவங்க வசதியானவங்க ஏன் இந்த வேலை பார்க்குறீங்க? அவன் என்ன பண்ணுறது?
மேலே உள்ள வயரை லூஸ் படுத்தி கீழே இழுத்துட்டு அப்படியே மேலே இழுத்து இந்த சைடு உள்ள வயரை ரெண்டாக மடித்து அந்த லூப்புக்குள்ளே வச்சுட்டு சைடில் இருக்கிற வயரை அந்த லூப்புக்குள்ளே சொருகி கீழே இழுத்து டைட் வச்சோமாக்கும் நம்மளுக்கு ஏணிப்படி முடிச்சு வந்துடும். அப்போ ஒரே லைனாக மேலே ஏறி இறங்காமல் ஒரே லைனாக இருக்குது. இனி ரன்னிங் வயரை கட் பண்ணி விட்டுட்டு கூடையை நல்லா